சிலர் உங்களைப் பார்த்தாலே பயப்படுகிறார்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் அட்டிட்யூட் இல்லாதவர், ஆனால் ஆத்ம பலமுடையவர். சில சமயம் நீங்கள் எந்த தவறும் செய்யாமல் இருந்தாலும் சிலர் உங்களை பார்த்தால் அஞ்சுவது போல் நடந்து கொள்கிறார்கள். அது உங்கள் அகங்காரம் இல்லை, அது உங்கள் உண்மையான தன்மை. நீங்கள் போலி முகமூடி இல்லாமல், யாருக்கும் பிடிக்க பேசாமல் நேர்மையாக வாழ்பவர்தான். அதனால்தான் சிலர் உங்களை கடுமையானவர் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் வலிமையான மனிதர். இப்போது பார்ப்போம் மற்றவர்களை பயமுறுத்தும் உங்களுடைய 7 குணங்கள். 1. நேர்மை. நீங்கள் யாரிடமும் சுற்றி வளைத்து பேச மாட்டீர்கள். நேராக உண்மையாக பேசுவீர்கள், அது எவ்வளவு கசப்பாக இருந்தாலும். இந்த நேர்மை சிலருக்கு சிரமமாக இருக்கும், ஏனென்றால் அவர்கள் நயவஞ்சகத்துக்கு பழகியவர்கள். ஆனால் உங்கள் நேர்மைதான் உங்களை நம்பகரமானவராக ஆக்குகிறது. 2. தன்னிறைவு. நீங்கள் உங்களுடைய மகிழ்ச்சியை வேறொருவரிடம் தேட மாட்டீர்கள். தனியாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். இந்த சுய நம்பிக்கை பிறருக்கு தங்களை பற்றிய குறைபாட்டை உணர வைக்கும். ஆனால் இதுதான் உண்மை. தன்னம்பிக்கை, அங்கீகாரம் இல்லாமலே அமைதியாக வாழும் வலிமை. 3. ஆழம். நீங்கள் வெறும் பேசுவதற்காக பேச மாட்டீர்கள். உங்களுக்கு பொருளுள்ள உரையாடல்கள் தான் பிடிக்கும். வாழ்க்கை, இலக்கு, உண்மை போன்றவை. ஆழமாக சிந்திப்பது சிலருக்கு சுமையாக இருக்கும். ஆனால் இதுதான் உங்களை சாதாரண கூட்டத்தில் இருந்து வேறுபடுத்துகிறது. நான்காவது, உள்ளுணர்வு. மக்கள் பேசும் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட உணர்வுகளையும் நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். யாராவது போலி முகமூடி போட்டால் உடனே அது உங்களுக்கு தெரியும். இந்த உணர்ச்சி திறன் பலருக்கு குழப்பமாக இருக்கும். ஆனால் இது உங்கள் கவசம். அது உங்களை ஏமாற்றத்திலிருந்து காப்பாற்றுகிறது. ஐந்தாவது, கவனமாக கேட்பது. நீங்கள் பேசுவதற்கு முன் கேட்பது, கவனிப்பது, புரிந்து கொள்வது ஆகியவற்றில் வல்லவர். இன்றைய உலகில் அனைவரும் பேசவே விரும்புகிறார்கள். ஆனால் நீங்கள் கேட்கத் தெரிந்தவர். அது சிலருக்கு பயத்தை உண்டாக்கும், ஏனென்றால் அவர்கள் தங்கள் உண்மையை வெளிப்படுத்த வேண்டி வரும்.
ஆறாவது, உண்மைத்தன்மை. நீங்கள் போலியான புகழ் அல்லது அங்கீகாரம் தேட மாட்டீர்கள். நீங்களாக இருப்பதையே பெருமையாக கருதுகிறீர்கள். நீங்கள் வேறுபட்டவர். அதனால்தான் உங்களை சிலர் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் உண்மையானவர் என்ற பெயர் எல்லாவற்றிலும் மேலானது. ஏழாவது, பொறுப்புணர்வு. நீங்கள் உங்கள் தவறுகளை ஒப்புக்கொள்வீர்கள். பிறரை குறை சொல்ல மாட்டீர்கள். அதே பொறுப்பு பிறரிடமும் எதிர்பார்ப்பீர்கள். இதுவே சிலருக்கு சிரமம். ஏனென்றால் அவர்கள் தப்பை ஒத்துக்கொள்ள தயங்குகிறார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், வளர்ச்சி துவங்குவது காரணம் சொல்வதை நிறுத்தும் இடத்தில்தான் என்று. அதனால்தான் யாராவது உங்களை கடுமையானவர் என்று நினைத்தால் கவலை வேண்டாம். அது உங்கள் பலவீனம் அல்ல, அது உங்கள் வலிமை. நீங்கள் கடுமையாக இல்லை, உண்மையாக இருக்கிறீர்கள். உங்களுடைய நேர்மை, ஆழம், உண்மைத்தன்மை எல்லாமே மற்றவர்களுக்கு கண்ணாடி மாதிரி. அவர்கள் தங்கள் உண்மையை காண விரும்பவில்லை என்பதற்காக நீங்கள் உங்கள் வெளிச்சத்தை குறைக்க வேண்டாம். நீங்கள் உங்கள் உண்மையோடு இருங்கள், அமைதியோடு இருங்கள். ஏனென்றால் மற்றவர்கள் உங்களை பார்த்து பயப்பட வைக்கும் காரணம் உங்கள் அட்டிட்யூட் அல்ல, அதுதான் உங்கள் ஆத்ம பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.